அனைவருக்கும் வணக்கம். வெங்கடேசனுடைய உணவில்லாமல் வாழும் கலை ஓகமுறை என்ற செயல் திட்டத்தை நீங்கள் எல்லாம் கவனிச்சுட்டு வர்றீங்க. தொடர்ந்து இந்த பரிணாம அறிவியலை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பரிணாம அறிவியலை புரிந்து கொண்டால் மட்டும்தான் நம் முன்னேற்றம் காண முடியும். நாம் பரிணாம அறிவியலை பின்பற்றுவதற்கு இயற்கை சட்டங்களை புரிந்து கொண்டால் போதுமானது. ஓரறிவு ஒரு சில நிலையிலிருந்து தொடங்கி ஆறறிவு பெற்ற மனிதனாக இயற்கை நம்மளை வளர்த்து மேம்பாடு அடைய செய்திருக்கிறது. இடையிடையே அந்த பசி தாக்கத்தையும் கொடுத்துருக்கிறது. அதுக்குள் மனம்ங்கிற ஒரு தத்துவத்தையும் வச்சிருக்குது. இதில் தான் எல்லாம் குழப்பிக்கிறாங்க. மனதை பற்றி சித்த நூல்கள் தெளிவாக கூறுகின்றன. மனதை பற்றி பேசாதவர்களிடம் நீங்கள் முன்னேற்றத்தை காண முடியாது. மனம் 5 வகை என்று புரிந்து கொள்ள வேண்டும். சித்தம் 5 நிலை, சித்தம் 3 நிலை என்று இப்பொழுதுதான் மேற்கு நாட்டு மக்களுக்கு தெரியும். அது ரெண்டு ஒருத்துக்கு தெரியும். சித்தம் 5 நிலை என்று தமிழர்களுக்கும் சித்தர்களுக்கும் மட்டும்தான் தெரியும். ஆக பதஞ்சலி யோகா சூத்திரம் சித்தம் 5ன்னு சொல்லுது. அதே போல் திருமந்திரம் யோக சூத்திரங்கள், சூத்திரம்னா பாடல், அடிப்படை பிலாசபி, இதெல்லாம் 5ன்னு சொல்லுது. அந்த 5ஐ சொல்லிட்டு முதல்ல வந்து சித்தம் முதல் நிலை என்பது சிதறுண்டு நிலை. சிதறுண்டு நிலை பொருள் தேடும் வடிவம் பிறவி நிலைன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது நிலை வந்து மந்த நிலை, பிசாசு நிலைன்னு சொல்லுவாங்க. மனிதன் தான் பிசாசு, வேற ஒன்றும் இல்லை. அந்த மனம் வந்து மந்த நிலையில் இருந்தால் அது பிசாசு நிலை. மனிதன் தான் அந்த மந்த நிலையிலிருந்து அது பிசாசுன்னு சொல்லலாம். அதாவது தீய செயல் செய்கிறது, தீயது மட்டுமே இப்போ மக்கள் செய்கிறாங்க. மனிதனாக இருந்தாலும் அவன் தீயவனாக இருக்கிறான். அவனுக்கு அந்த பல்வகையான சிந்தனைகள், அவன் உணவு பழக்கத்தின் காரணமாக யாரையும் கொலை செய்கிறது, உணவு பழக்கத்தின் காரணமாக யாரையும் நுகர்வு பொருளாக பார்ப்பது, இப்படியெல்லாம் அந்த கொடூர எண்ணங்கள் உண்டாகும். மூன்றாவது ஒரு மையத்தை நோக்கி நகருதல். மூன்றாவது கூட்டு நிலைன்னு சொல்லுவாங்க. கூட்டு நிலைன்னா கோஆப்ரேட்டிவ் மைண்டு, அதாவது கூட்டு நிலையில் சேர்ந்து செய்யக்கூடிய மனம். அதுக்கு பேர் ஊர் கூடி தேர் இழுத்தல்னு சொல்லுவாங்க. ஊர் கூடி தேர் இழுத்தல். அந்த 4 பேரும் 4 கொள்கை உடையவங்களாக இருப்பாங்க. ஆனால் அந்த நல்லது நடக்கிறதுக்காக மட்டும் தற்சயமாக தற்காலிகமாக கூடுவாங்க. அது ஒரு மையத்தை நோக்கி நகர்தல். நாம் என்ன சொல்கிறோம்னா, ஏன் ஆரோக்கியம் என்ற மையத்தை நோக்கி நகரக்கூடாது என்று திருவாளர் வெங்கடேசன் கேட்கிறார். ஆக தான் இங்கே புரிஞ்சுக்கணும். எல்லாரும் இந்த கருமத்துக்காக ஒன்று சேர்றது, ஏதோ ஒரு கருமத்தை செய்வதற்காக ஒன்று சேர்வது, ஒரு மோர் பந்தல், ஒரு நீர் பந்தல், ஒரு கோயில் கட்டுறது, எத்தனையோ இருக்குது. ஒரு லட்சக்கணக்கான கர்மங்கள் இருக்குது. அதில் தான் ஒன்று கூடுறது. ஆனால் ஆரோக்கியம் என்பதற்காக யாராவது ஒன்று கூடியிருக்குங்களா? இல்லை. அதுக்கு தான் நம்ம இந்த புத்தகத்தை வெங்கடேசன் எழுதியிருக்கார். அவரும் ஆரோக்கியம் கெட்டு போனவர் தான், கொடூர நோய்கள் கால்பட்டவர் அவரே எழுதியிருக்கார். அடுத்தது வந்து ஒரு வழிப்பட்ட நிலை, ஒடுங்கிய நிலை, அது வந்து பார்த்திங்கன்னா சமாதி வரைக்கும் கொண்டு போகும். நம்ம அதை பேச தேவையில்லை. நாம் ஒன்று கூடி ஏதாவது செய்யலாம் என்றால் அது நாம் ஆரோக்கியம் இருந்தால் நமக்கு நோயற்ற வாழ்வு தான் முக்கியம். அங்கே அந்த நோயற்ற வாழ்வுக்கு நாம் இந்த இயற்கை சக்தியை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தொடர்ந்து பழச்சாறு அருந்திட்டு இருக்க முடியாது. தொடர்ந்து நம்ம பிச்சை பழச்சாறாக இருந்தாலும் அந்த பிச்சை எடுத்து தான் வாழணும். அது இயற்கை மருத்துவத்தில் போனால் கூட இன்றைக்கி 1,00,000 ரூபா வேணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வசதி உள்ள இயற்கை மருத்துவமனை இருக்குது, சாதாரண இயற்கை மருத்துவமனை இருக்குது. குறைஞ்சபட்சம் 4000 ரூபா 5000 இருக்குது ஒரு நாளைக்கு. 10 நாள் தங்கினா 50,000 போச்சு. மீண்டும் நீங்கள் இயற்கை சக்தியில் வாழ்ந்தால் மட்டும்தான் நீங்கள் விடுதலை பெற முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு இந்த அடிப்படை செய்திகளை புரிந்து கொள்ளலாம். உணவு இல்லாமலே வாழலாம். எப்படி? அப்போ பசிதாகம் கட்டுப்படுத்துகின்ற பொழுது இந்த உடம்பானது, நம்ம உடம்பு நானோ துகளால் ஆனது. நானோ துகள், இன்னும் குவாண்டம் பார்ட்டிகள்னு சொல்லலாம். நானோவோட சிறு சிறு சின்ன துகள் இருக்குது, பிக்கோ துகள்னு சொல்லுவாங்க, இப்போ ஆட்டோ துகள்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு துகள் துகளாக போயிட்டே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காந்தத்தன்மை உடலாக மாறிவிடுகிறது. துகளாக மாறுகின்ற பொழுது உடம்பு காந்தத்தன்மை உள்ளதாக மாறிவிடும். நல்லா புரிஞ்சுக்குங்க. எது துகளாக மாறிட்டே போகுதோ அது காந்தத்தன்மை உள்ளதாக மாறும். இப்போ தாவரம் பார்த்தீங்கன்னா, தாவரம் வந்து மொத்தமாக ஒரு கனமாக தெரிகிற பொருளாக தெரியும். இல்லை, அது பல லட்சம் கோடி கோடி கோடிக்கானே நானோ துகளால் ஆனது. அது மின்காந்தமாக மாறிவிடும். சூரியன் ஒளி பட்டுச்சுன்னா அது பாராமேக்னட்டாக மாறி தனக்கு தேவையான சக்தியை உள்ளே இழுத்து பிரித்து கொள்ளும். இதே போல தான் இயற்கை நம்மை படைத்திருக்கிறது. அப்போ தாவரத்துக்கு மனிதனுக்கு நெருங்கிய தொடர்புண்டு, தாவரத்துக்கு தொடு அறிவு இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் மனிதன், அதுதான் பல கோடி ஆண்டுகளாக முன்னேற்றம் அடைய செய்து மனிதனாக மாற்றி இருக்கிறது. பசிதாகம் இடைஞ்சலாக இருக்கிறது, அதையும் தாண்டி வரணும். பசிதாக இடைஞ்சலாக இருப்பதை தாண்டி வந்துட்டோம்னா நாம் இயற்கையிலிருந்து சக்தி எடுத்துக்கொள்ள முடியும். அதுதான் திருவள்ளுவர் வந்து இறந்து வாழணும்னு அவசியம் இல்லை. அப்படி இறந்து வாழணும்னு அவசியம் இருந்தால் கடவுள் அழிந்து போகட்டும் என்று எழுதுவார். ஏன்னா கடவுள் இருக்கிறாரா இல்லையாங்கிறது வேறு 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 விஷயம். ஆனால் நான் பிச்சை எடுத்து வாழுன்ற நிலை இருக்குமானால் அது கடவுள் இறந்து போகட்டும்னு சொல்லுவார். ஆக இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டும், பறந்து கெடுக்கு உலக இயற்கையான்னு வள்ளுவர் சொல்லுவார். சரி, எப்படி உணவில்லாமல் வாழ்வது? இயற்கை பல கோடி வருடங்களுக்கு முன்னால் முதலில் ஒரே செல் தாவரங்களை கடலிலும் கடற்கரையிலும் உண்டாக்கியது. தொடுணர்ச்சி மட்டும் அதற்கு இருந்தது. ஈரறிவு மூன்றறிவு என்று ஐம்புலனுக்கான ஐந்தறிவு வரை பெருகிய போது உயிரினம் ஒரு செல் தாவர நிலையிலிருந்து தொடங்கி குட்டி போட்டு பால் கொடுக்கும் மிருகங்கள், குரங்குகள் என்று மேம்பாடடைந்தன. அதாவது ஈரறிவு மூன்றறிவு என்று ஐம்புலன்களுக்கான ஐந்தறிவு வரை பெருகிய போது உயிரினம் ஒரு செல் தாவர நிலையிலிருந்து குட்டி போட்டு பால் கொடுக்கும் மிருகங்கள், குரங்குகள் என்று மேம்பாடு அடைந்தன. மனிதன் மட்டும் ஆறாவது அறிவுடன் வாலில்லா குரங்குகளிடமிருந்து தோன்றினான். ஆறறிவற்ற வாலில்லா குரங்கு தான் மனிதன், வேற ஒன்றும் இல்லை. ஆறறிவும் உயிரும் உடைய மனமும் உடைய ஒரு வாலில்லா குரங்கு தான் மனிதன். மனிதன் மட்டும் ஆறாவது அறிவுடன் வாலில்லா குரங்குகளிடமிருந்து தோன்றினான். பின்னர் அறிவின் வலிமை அதிகமாக ஆறாவது அறிவையும் கடந்து ஏழாவது அறிவை எட்டி பிடிக்கும் யோகிகள் இயற்கையாகவே தோன்றினார்கள். இது நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ மனிதன் என்பவன் குரங்கின் அம்சம்தான். அவனுக்கு ஆறு அறிவும் மனிதனாக இருக்கிறது. நாம தான் வந்து பேணுதல் நமக்கு இருக்குது. ஆக இது இயற்கை தான் நம்ம மேம்பாடு அடைய செய்யுது. அதுக்கு இயற்கை தேர்வு முறைன்னு சொல்லுவாங்க, நேச்சுரல் செலெக்ஷன் வாங்க. Natural selection is a mechanism of evolution அப்படின்னு சொல்லுவாங்க. அது சுற்றுச்சூழலுக்கு தகுந்த மாதிரி தன்னை தகவமைத்துக் கொள்கிறது. எந்த சூழலையும் தாக்குப்பிடித்து பெருக்கம் அடைகின்ற தன்மை இயற்கைக்கு உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழலையும் தன்னை அழித்துக் கொள்ளாமலேயே, தன்னை அழித்து கொண்டு இயற்கை தன் வம்சத்தை பெருக்கியது. தன்னை அழித்துக் கொள்ளாமலேயே தன் வம்சத்தை பெருக்க வல்லது தான் யோக முறை. ஆக தன்னை சாகடித்துக் கொள்ளாமலேயே தன்னை மேம்பாடு அடைய செய்த யோக முறை. ஆகையினால் இந்த நீர் மருத்துவத்தை, இந்த உணவில்லா மருத்துவத்தை, உணவுங்கிறது ஆரோக்கியத்தை தராது என்பது எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். உணவு என்பது சுவை பொருளை தவிர அது ஆரோக்கிய பொருளே கிடையாது. இப்போ வீட்டில் சமைச்சு வைக்கிறனாலே அது ஆரோக்கிய பொருள் கிடையாது. பொண்டாட்டி சமைச்சு கொடுக்கறனாலேயோ கணவன் கடையிலேயோ வாங்கி தரனாலேயோ வந்து ஆரோக்கியம் கிடையாது. ஆக ஏழாம் அறிவை விரும்புகின்றவர்கள் நீண்ட காலம் உடலை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். குறைஞ்சபட்சம் ஒரு மனிதன் 100 ஆண்டுகளாக ஆரோக்கியம் இருந்தால்தான் இயற்கை சட்டத்தை புரிந்து கொள்ள முடியும். ஆகினால் இப்பொழுதே நீங்கள் ஆரோக்கியத்தை பெறுவதற்கு நீங்கள் சிறு சேமிப்பை தொடங்க வேண்டும். எப்படி ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கணும்னா சிறு சேமிப்பு சேமித்து தான் நீங்கள் சேமிப்பு செய்து சேமிப்பிலிருந்தால் வீடு கட்ட போகிறீங்க, சேமிப்பிலிருந்தால் ஒரு துணி வாங்க போகிறீங்க. ஒரு துணி வாங்கினா கூட உங்களுக்கு சேமிப்பு இருக்கணும். ஒரு பொருள் 1000 ரூபா அப்படின்னா கையில் 1000 ரூபா இருக்காது இல்லையா? அப்போ 1000 ரூபா, அந்த 1000 ரூபா சேர்கிற வரைக்கும் சிறு சிறு சேர்த்து தான் அந்த 1000 ரூபா பொருளை அடைய முடியும். அப்படித்தான் ஆரோக்கியத்திற்கும் நீங்கள் என்ன வேணும், பொருள் சேமித்து தான் அந்த ஆரோக்கியத்தை பெற முடியும். ஆனால் மருந்துக்கு 100 கோடி செலவு பண்ணாலும் ஆரோக்கியத்தை பெற முடியாது. மருந்தினால் நோயை அழித்து வைக்கலாமே தவிர மருந்தினால் நோயை குணமாக்க முடியாது என்பது உலக ஆராய்ச்சி, உலக அந்த ஆராய்ச்சின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஆரோக்கிய நிலையை பற்றி பேசுகின்ற உலக சுகாதார மையம் சொல்லுவாங்க, உலக ஆரோக்கிய மையம் சொல்லுவாங்க, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அப்படி தான் சொல்லுது. ஆகினால எல்லா நோய்களுக்கும் மருந்து கிடையாது, அது சுத்தத்தில் வருகிறது. ஆகினால முதலாவதாக டார்வின் பரிணாம சித்தாந்தத்தின் வளர்ச்சியை மறுபடியும் சிந்தனை செய்து அது எந்த வழியில் பெருகும் என்று யோசனை செய்து பாருங்கள். மனிதன் தானும் நிலைத்து வாழ்ந்து தன் சந்ததியை பெருக்க வல்லவனாக இருப்பான். சக்தியை அண்டவெளியிலிருந்து பெற்று ஒரு நடமாடும் செடியைப் போல வாழ்வான். சக்தியை அண்டவெளியிலிருந்து பெற்று அவன் நடமாடும் நடமாடும் செடியைப் போல அவன் வாழ்வான். தன்னை அழித்து தன் வம்சத்தை ஒரு செல் தாவர நிலையில் பெருக்கிய இயற்கை தன்னை அழித்துக் கொள்ளாமலேயே மனிதன் தன் வம்சத்தை பெருக்கிக் கொள்ளும் நிலைக்கு உயர்ந்து நிற்கிறது. இதுவே பரிபூரண யோக நிலையாகும். மிக உயர்ந்த புலனின்பத்தை யோகிகளால் தூய்க்க முடியும். இதற்கு காமசாஸ்திரம் எழுதி உலக புகழ் பெற்ற வாத்தியாசன் மகரிஷியை எடுத்துக்காட்டு. சுருக்கமாக சொன்னால் இயற்கையை அதன் வழியிலே விட்டுவிடுவது யோகம். நாம் செயற்கையாக அதை தடுத்து நிறுத்தாமல் இருந்தாலே போதுமானது. இரண்டாவதாக இயற்கை வழியில் நம் குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்று சிந்தித்து செயல்பட வேண்டும். நான் என் குருவாக மதித்து வணங்கும் டாக்டர் அர்னால்ட் எக்ரெட் என்ற ஜெர்மனி நாட்டு வைத்தியர் அமெரிக்காவில் தொழில் புரிந்தவர். 1866 1972. அவர் எழுதிய புத்தகம் மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம் என்பது. அது என்னால் பெரும்பாலும் பின்பற்றப்பட்டு கீழ்கண்ட பகுதிகளை எழுதியுள்ளேன். அதாவது டாக்டர் அர்னால்ட் எக்ரெட்டினுடைய கருத்துக்களை பின்பற்றி வெங்கடேஷ் என்கிற இந்த விஞ்ஞானி, இந்த நூலாசிரியர் தன் அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறார். குழந்தைகள் தாய்ப்பால் குடித்து வளரும் வரை அப்படியே விட்டுவிட வேண்டும். பிறகு வேக வைத்து மசித்த பழ உணவுகளை கொடுத்து உட்சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு பழ உணவுகளையே வளர்க்க வேண்டும். வேக வைத்த காய்கறிகளையும் உபயோகப்படுத்தலாம். அவர்கள் வயதிற்கு வந்தபின் இயற்கையாகவே அவர்கள் உள் சுத்தம் பெற்றிருப்பதால் தானாக நீர் உணவிற்கும் காற்று உணவிற்கும் வரக்கூடிய தகுதியை பெற்று விடுவார்கள். மேற்சொன்ன வகையில் உடல் சுத்தப்படுத்தப்பட்ட பெண்களுக்கு மாதவிடாய் மென்சஸ் மறைந்துவிட்டதாக டாக்டர் அர்னால்ட் எக்ரெட் எழுதுகிறார். ஐந்தறிவுடன் தாய்ப்பாலை விரும்பி பருகும் அசை உணவுக்காரனாக பிறக்கும் மனித குழந்தை ஆறாவது அறிவையும் தாண்டி ஏழாவது அறிவான அண்டவெளியுடன் தொடர்பு கொண்டு வாழும் சக்தியை பெற்று வாழும். இதுதான் உண்மையான கல்வியாகும். அதாவது அந்த உள் சுத்தம் செய்த பிறகு பெண்களுக்கு உண்டாகிற இந்த மாத விஷம்னு சொல்லுவாங்க. அந்த மாத விஷம்தான் மாத விடமாக மாறுது. அந்த மாத விடம்தான் மாத விடாயாக மாறுகிறது. நாம் எப்படி தினமும் மலம் கழிக்கிறோமோ அதே போல் அந்த விஷம் சேர்க்கப்பட்டு தான் பெண்களுக்கு கருப்பையிலிருந்து அந்த மாத விஷம் வெளியேறுகிறது. அந்த விஷம் வெளியேற்றப்படாவிட்டால் அந்த பெண்ணுக்கு கடுமையான துன்பங்கள் ஏற்படுகின்றன என்று புரிந்து கொள்ள வேண்டுமாக. இயற்கை உணவு இயற்கை உணவும் காற்று நீர் இயற்கை உணவு உண்பவர்களுக்கு அந்த மாத விஷம் ஏற்படாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு சுத்தமான குழந்தை பிறக்கும். சுத்தரத்தில் தான் ஆரோக்கியம் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மனித சமுதாயம் அழியக்கூடாது என்று இயற்கை விரும்பி அதற்கான சக்தியுடன் இயற்கையால் மனிதன் வளர்க்கப்பட்டிருக்கிறான். அதை உணர்ந்து நம்மை நாம் மேம்படுத்திக் கொள்வதே அடிப்படை கல்வியாகும். மீதி எல்லா அறிவும் தானே மனிதனுக்கு வரும் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, எப்படி உள் சுத்தம் செய்வது?
இப்போ உணவை சாப்பிடுவது ஒரு முறை, உள் சுத்தம் செய்வதற்காக சாப்பிடுவது ஒரு முறை. முதலில் சுத்தமான காற்றையும் சுத்தமான நீரையும் நீங்கள் பரிசீலித்துக் கொள்ள வேண்டும். ஆக அப்படித்தான் டாக்டர் ரிச்சர்ட் சாமேஸ் என்கின்ற அந்த அமெரிக்க நாட்டு மருத்துவர் ஹீலிங் வித் மைண்ட் பவர் என்ற நூலை எழுதி உலக புகழ் பெற்றவர். நீங்கள் கூகுளில் போனீங்கன்னா healing with mind power by Richard சாமேஸ்ன்னு போடுங்க, எம்டின்னு போடுங்க, அவர் வருவார். அவர் தான் மருந்துகள், மாத்திரைகள், மூலிகைகள் மொத்தத்தையும் நம்பி இருப்பது தவறு. மொத்த நம்பிக்கையும் மருந்துகள், மாத்திரைகள், மூலிகைகள் வைத்திருப்பது அது நோயின் அறிகுறிகளை அழித்து வைத்து பிற்பாடு நோய்களை அதிகமாக்குவதில் ஈடுபடுகின்றன என்று அவர் பதிவு செய்கிறார். ஒரு மேலை நாட்டு அமெரிக்க நாட்டு மருத்துவருக்கு இருக்கிற அக்கறை எல்லா மருத்துவர்களுக்கும் இருக்குமா என்று சொன்னால் நிச்சயமாக இருக்காது. எல்லாரும் இந்த மருத்துவத்தின் மூலமாகவும் பணம் சம்பாதிக்கிறதை தவிர ஆரோக்கியத்தை கொடுப்பதற்கு இந்த மருந்துக்கு தகுதி இல்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் நான் சுருக்கமாக சொல்கின்றேன், நீங்கள் இயற்கை சக்தியில் வாழ வேண்டும், தன்னை அழித்துக் கொள்ளாமல் வாழ வேண்டும், தன்னை அழித்துக் கொள்ளாமலே இயற்கை சக்தியில் வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் இந்த முயற்சி பண்ணலாம். சுத்தமான காற்றையும் சுத்தமான நீரையும் பரிசீலிக்க வேண்டும். பிறகு காலையிலேருந்து எந்திரிச்சோன்னா பல்லெல்லாம் விளக்கிட்டு ஒரு அச்சு வெல்லத்தை மென்று முழுங்கிய பிறகு, ஒரு 35 கிராம் அச்சு வெல்லத்தை மென்று முழுங்கிய பிறகு நீங்கள் நீர் பயிற்சியை சிறு சிறுகு அருந்தலாம். நீர் எப்பொழுதுமே 30 ml 40 ml வயிற்றில் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். அதை 12 மணி வரை நீட்டிக்க வேண்டும். அப்பொழுது கெட்ட வாடையோடு மஞ்சளாக முதலாக அந்த சிறுநீர் பிரியும். நாக்கில் மஞ்சளாக வந்து படிஞ்சிருக்கும். அப்பொழுது சைவ உணவுகளை நீங்கள் உங்கள் பழக்கத்தை ஆரம்பிக்கலாம். ஒரு 12 மணிக்கு மேலே சைவ உணவு, ஒரு கீரை சோறு மாதிரி அருந்திக்கலாம். கீரை உணவு வச்சு சோறு வேலை வச்சு பிணைஞ்சு நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கன்னா அந்த விஷம் வந்து என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, தொண்டையில் படுக்கிற விஷம் உணவு குழாய், இரைப்பை இதுலேருந்து பெருங்குடலுக்கு அது போயிடும். அப்படியே மறுபடியும் நீரை மருந்தாக அருந்திட்டே வரணும். மாலை ஒருவேளை என்ன பண்ணுறீங்கன்னா, வேக வைத்த காய்கறிகள் ஒரு சப்பாத்தி ஒன்று சேர்த்து அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்காக விழுங்கி வரலாம். இப்படி சாப்பிட்டே வந்தீங்கன்னா படிப்படியாக படிப்படிங்க ஒரு 4-5 நாளில் ஒரு வேளை உணவுக்கு நீங்கள் வந்துடணும். ஒரு வேளை உணவுக்கு வந்துட்டீங்கன்னாவே வேகமாக அந்த எல்லா நோய்களும் கரைய ஆரம்பிச்சிடும். 180 நாளுக்கு ஒரு வேளை உணவு, வேக வைத்த காய்கறி ஒரு சப்பாத்தி வச்சுட்டு நீங்கள் சுத்தப்படுத்திட்டே வரலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உடல் அழைப்பு நின்றுவிடும். இப்போ என்ற எடை வந்து 80 கிலோ 78 கிலோ எடையிலிருந்து 58 கிலோ எடைக்கு வந்துச்சு. இது படிப்படியாக நான் விடாப்படியாக 100 நாட்கள் அந்த ஒரு வேளை உணவில் இருந்து சுத்தப்படுத்துகின்ற பொழுது நடுநிலை பெற்ற உடலாக மாறிவிட்டது. நான் எனக்கு நானே சொந்த மருத்துவராக இருக்கிறேன். இதை தொழிலாக செய்து வருகிறேன். பதிவு கட்டணம் ஒரு 1000 ரூபாய் என்று வைத்திருக்கிறேன். அப்புறம் புத்தகம் பெறுவதற்கு கட்டணம் வச்சிருக்கிறேன். நீங்கள் படிப்படியாக மேலே வரலாம். ஆக 1000 ரூபாய் கட்டணம் என்று வைத்திருக்கிறேன். நேரடியாக வாட்ஸ்அப்பில் பேசுறதுக்குன்னு ஒரு கட்டணம் வச்சுருக்கிறேன். அதற்கப்புறம் நேரடியாக ஆலோசனை, ஒரு நாள் வந்து தங்கி ஆலோசனை பெறுவதற்கு ஒரு கட்டணம் வச்சுருக்கிறேன். என்னுடைய 2 நாள் தங்கியிருந்து பயிற்சி எடுக்கணும், அதுக்குள்ள கட்டணம் வச்சுருக்கிறேன். ஏன்னா எடுத்துனே எல்லாத்தையும் 6 மாதம் வருஷக்கணக்கு தங்க வைக்க முடியாது. அதுக்கு சூழல் ஒத்துக்கணும், உங்களுக்கு பணம் இருக்கணும், வாய்ப்பு இருக்கணும், படிக்கிற திறமை இருக்கணும், பொறுமை இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் வர முடியும். இது அவசர காலம். ஆகையினால எடுத்தேன் கவிழ்த்தேன் செய்ய முடியாது என்று கூறிக்கொண்டு சுருங்க சொன்னால் இது உள் சுத்தம் செய்கின்ற பயிற்சி முறைதான். நாம் பல்லை விளக்குகிறோம் என்று சொன்னாலே நான் மொத்த குடலையும் விளக்குகிறோம் என்றுதான் அர்த்தம். ஆனால் நாம் பல்லை மட்டும் விளக்கிவிட்டு பிறகு குடலை விளக்காமல் விட்டு விடுகிறோம். ஒரு விலங்கும் ஒரு பிறந்த குழந்தையும் பல் துலக்குவதில்லை. எப்பொழுது ஒரு குழந்தை பல் துலக்குகிறதோ அப்பொழுதே உடம்பு உணவை தின்று உடம்பு எதிர்க்க ஆரம்பித்தது என்பது பொருள். உடம்பு எதிர்க்க ஆரம்பித்தங்காட்டி தான் அந்த குழந்தை பல் விளக்குது. ஆக உள் தூய்மை பெற்றுவிட்டால் பல்லு விளக்காத நிலைக்கு மாறிவிடும். சிறுநீரும் ஒரு நாளைக்கு ஒரு வேளை என்று சுருங்கிவிடும். மலப்போக்கு வர வர குறைந்துவிடும். நன்றி, வணக்கம்.